இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குளம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குளம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குளம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குளம் எனையாளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குளம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குளம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க.